Hi friends, welcome to my channel. இது ஒரு வித்தியாசமான காராக இருக்குடா.
என்ன தெரியும், மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருக்கு. ஏ,
ஆமாம், அப்படியே கர்ணம் அடிக்குது, சுற்றுது.
இதெல்லாம் எப்படா கண்டுபிடிச்சா? ஓ, அதை அப்படியே தலைகீழ வச்சா அந்த மாதிரி வருதா?
ஆமாம்,
இப்படியே திரும்புமா?
ஐயோ
நம்மளா திரும்புமா?
எப்படியெல்லாம் தயாரித்து வச்சுருக்காங்க பாரு. காரு
ஏ,
ரவுண்ட் அடிக்கிறது. ஐயோ, தம்பிக்கு பர்த்டேக்கு வாங்கின கிஃப்டில் இது ஒன்று தான் யூஸ்ஃபுல்லாக இருக்குது போல் ரொம்ப. இல்லைடா தம்பி,
இதெல்லாம் எடுக்கவே இல்லை. ரோபோஸ் வேற ரெண்டு மூணு வாங்கி வச்சு அப்படியே வச்சேன்.
மற்றதெல்லாம் ஒன்றும் எடுக்கலை. எடுத்து ஒரு ரவுண்டு பார்த்துட்டு எல்லாம் வச்சுட்டான். இது ஒன்று தான் ஓடிக்கிட்டு இருக்கு நல்லா.
பபுளில் லிக்விட் இருந்துச்சு, புல்லட்டு அது சரியாக சுட மாட்டேங்குது. ரோபோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் தம்பிக்கு, எங்கள் பேரனுக்கு வாட்டர் மெலன் வச்சுட்டு ஐஸ்கிரீம் குச்சி ஐஸ் கேட்டான். அதனால் இப்போ இது வாங்கி வச்சுருக்கேன். இந்த மோல்டில் போட்டுட்டு இதில் குச்சி ஐஸ் பண்ண போகிறேன். இதில் வந்துட்டு குல்ஃபி மாதிரி பண்ணி கேட்டிருக்கான், மாம்பழ குல்ஃபி வேணும்ன்ட்டு. அதனால் மாம்பழம் வாங்கி வச்சுருக்கேன், மில்க் மேடு வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பிஸ்தா கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கலந்துக்கலாம். எடுத்து சாப்பிடும்போதும் மேலே கொஞ்சம் பொடியாக அப்படியே தூவிட்டு சாப்பிட்லாம். அதனால் கொஞ்சமாக பிஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். ஒயிட் சுகர் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா சர்க்கரையாக போட்டோன்னா கொஞ்சம் கரையாது, நம்ம உடனே கரைச்சி உடனே மோல்டில் ஊற்றுறதுனால. இது வந்து குல்ஃபி மோல்டு, மாம்பழ குல்ஃபி மோல்டுக்காக வேண்டி இது தர்பூசணி வந்து குச்சி ஐஸ் மாதிரி பண்ண போகிறேன். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். கட் பண்ண முடியல, இது கொடுங்க கொடுங்க இது நாங்கள் பழத்தை கட் பண்ணிக்கலாம். இதில் இருக்க விதையெல்லாம் எடுக்கிறதுக்கு இப்படி ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணோன்னாக்கா கொஞ்சம் அந்த விதையெல்லாம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படியே எடுத்துகிட்டு இப்படியே கத்தியாலேயோ இல்லை ஸ்போர்க்கு வச்சுட்டு இப்படியே ரெண்டு பக்கமும் இப்படி எடுத்து விட்டுக்கலாம் விதையெல்லாம். கொட்டையெல்லாம் போட்டோன்னா கொஞ்சம் லைட்டாக சிறுகசப்பாக இருக்கும். அதனால தான் மிக்சியில் போட்டு அடிக்கும்போது எல்லாம் அப்படியே மசிஞ்சிரும். அது கூட கொஞ்சம் டேஸ்ட்டு மாறும். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணோம்னா அந்த விதையை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். ஓகேவா? இப்போ வாட்டர் மெலன்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். எடுத்து போட்டு வந்து போட்டு அப்படியே அள்ளி போடும். வாட்டர் மெலன் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதில் உள்ள இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. விதையெல்லாம் கட் பண்ணி எடுத்து பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ வாட்டர் மெலன் வந்து நல்லா ரெட்டாகவும் இருக்கும், அதே டைமில் நல்லா இனிப்பாகவும் இருக்கும். அந்த பழமாக பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. இப்போ இது கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருக்குது, அதனால் பொடிச்ச சர்க்கரை ஒயிட் சுகர் ஒரு ஸ்பூன் போல் போட்டுக்கலாம். போடுறியா? ஒரு ஸ்பூன் போடு போதும். ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம், அந்த ஃப்ளேவருக்காக வேண்டி. இப்போ ஒயிட் சுகர் போட்டாச்சு. ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு ஒரு ஸ்பூன் போல் பொடிச்ச ஒயிட் சுகர் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஃப்ளேவருக்காக வேண்டி ஒரு பிஞ்ச் போல் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாசமாக சாப்பிடும்போது. ரொம்ப போடாதீங்க, சாப்பிடும்போது திகட்டும். சும்மா ஒரு சிட்டிக்கை போல் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வாட்டர் மிலன் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணியெல்லாம் எதுவும் விடக்கூடாது. வெறும் பழம் மட்டும் கட் பண்ணிட்டு போட்டு அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு ஸ்பூனு சர்க்கரை ஒயிட் சுகர் பொடி பண்ணது போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை ஏலக்காய் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இது மோல்டில் ஊற்றிக்கலாம் அப்படியே. தம்பி நீங்கள் ஊற்றுறீங்களா? கீழே சிந்தாமல் ஊற்றுங்க அப்படியே. மெதுவாக மெதுவாக பொறுமையாக ஊற்றுங்க. இன்னும் ஊற்று, இன்னும் ஊற்றலாம். ஊற்று ஊற்று, ஃபுல்லாக ஊற்றுங்க. அதே மாதிரி அந்த பக்கம் ஊற்று. தம்பிக்கு பிடிச்ச வாட்டர் மிலன் குச்சி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. இல்லை தங்கம்? ஊற்றுங்க ஊற்றுங்க, அதெல்லாம் தொடச்சிக்கலாம். ஊற்றுங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்று. இந்தா வச்சுட்டு மூடி போட்டு மூடு. அதே மாதிரி இதுலேயும் ஊற்றிடுங்க. எவ்வளோ இருக்கோ எல்லாத்துலேயும் ஊற்றிடு. அப்படியே கீழே சிந்துனா தொடச்சிக்கலாம், பரவாயில்ல. ஊற்று, பிடிச்சிக்கோ, அப்படி கையில் பிடிச்சிக்கோ, ஆடாமல். பிடிச்சிக்கோ, கையால் பிடிச்சிக்கோ. ஏன்னா அப்படியே சாஞ்சிரும் பார்த்தியா? குடிச்சு பாரு, டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. சுகர்லாம் ஓகேவான்னு நல்லா நிமிர்ந்து குடிச்சு பாரு. போதுமா சக்கரை? சக்கரைலாம் போதுமா? சரி.
வாட்டர்மெலன் குச்சி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ 8 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டு வரலாம்.
இப்போ மாம்பழத்தில் குல்ஃபி பண்ணுறதுக்காக வேண்டி இப்போ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மில்க் மேட் எடுத்து வச்சுருக்கேன். மாம்பழ குல்ஃபி பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சமாக பிஸ்தாவை பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதில் உள்ளே போடுறதுக்கும் கொஞ்சம் போட்டுக்கலாம். மேலே வெளியில் எடுக்கும் போதும் மேலே லேசாக தூவிக்கலாம். சாப்பிடு, பிஸ்தா தான் சாப்பிடு.
சைடில் இந்த மாதிரியும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா இருக்கா? இப்போ மாம்பழத்தெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இதே போல் இந்த சதையெல்லாம் அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மாம்பழம்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுங்க. நல்லா போடு, ஃபுல்லாக போடு. நல்லா க்ரீமியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பொடியாக கட் பண்ண பிஸ்தா கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த குல்ஃபி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அப்படியே வாயில் நல்லா மென்னுக்கிட்டு அப்படியே சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கொஞ்சம் மேலேயும் தூவிக்கலாம், கொஞ்சம் இதுலேயும் போட்டு அப்படியே கலந்து வச்சோம்னாக்கா நல்லாயிருக்கும்.
குல்ஃபிக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ மோல்டில் போட போகிறாரு பாருங்க.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுரு.
பிடிச்சிக்கோ, ஒரு கையில் பிடிச்சிக்கோ, லெஃப்ட் ஹேண்டில். கீழே சிந்தாமல் பொறுமையாக போடுங்க.
மெல்லமாக ஊற்று. இப்போ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லேசாக வச்சு அமுக்கி விடு. போதும் போதும்.
ஓகே, இப்போ மாம்பழம் குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு.
மாம்பழம் குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ 8 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
ஃப்ரீசரில் ஓகேவா?
ஃப்ரீசரில் வச்சிடலாம்.
ஆ,
வாட்டர்மெலன் குச்சி ஐஸும் மேங்கோ குல்ஃபியும் செமையாக ரெடி ஆயிருக்கு.
நல்லா இருக்கா? டேஸ்ட் பாருங்கள், நல்லா இருக்கா? குல்ஃபி பாரு, டேஸ்ட்டு ஓகேவா? நல்லா இருக்கா? சரி, சாப்பிடுங்க.